என்னய்யா கற்சிலைகளை போயிட்டு கும்பிட்டுட்டு இருக்கீங்க, அது என்ன சாமியா, அதுக்குள்ள சாமியா இருந்து வரப்போகுது அப்படின்ட்டு நம்மளை கேலி பண்ற ஒரு கூட்டமே இருக்கு. கல்லுக்கும் உயிர் இருக்குங்கிறது என்னால் அதை நிரூபிக்க முடியும். எப்படி? உலகத்துல ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பொருளுமே எதால செய்யப்பட்டிருக்குன்னா ஆட்டம்ஸ், அணுக்கள். கல்லும் ஆட்டம்ஸ் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உள்ள என்ன இருக்கும்? அணுக்கருக்கள், நியூக்ளியஸ் இருக்கு. நியூக்ளியஸ் என்ன இருக்கும்? புரோட்டான்ஸ், நியூட்ரான்ஸ். இதெல்லாம் எதால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாக்ஸ், ஆன்டி குவாக்ஸ், மெசான்ஸ், இதெல்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் எலிமெண்ட்ரி பார்ட்டிகல்ஸ், எலிமெண்ட்ரி துகள்கள் சொல்லுவாங்க. இன்னும் உள்ள போக போக என்ன இருக்கு? ஆற்றல் கற்றைகள், ஆற்றல் இருக்கு, எனர்ஜி. எனர்ஜி இருந்தாலே அங்க ஃப்ரீக்வன்சி இருக்குன்னு அர்த்தம். நிறைய அணுக்கருக்குள்ள போய் எனர்ஜி இருக்கா? சான்ஸ் இல்லை. கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்துல போய் அணுக்கரு இருக்கா? கண்ணுக்கு தெரியாத அணுக்கரு, அதுக்குள்ள ஆற்றல் இருக்காங்கிறது அப்படி ஒரு கூட்டமும் பேசும் இல்லையா? அதையும் சொல்றேன். ஒரு அணுக்கருவை உடைத்தால் அதிலிருந்து வெளியேற எனர்ஜி, ஆற்றலை கட்டுப்படுத்தவே முடியாது. அதுதான் அணுகுண்டு. எப்படி ஒரு நியூக்ளியஸ் அணுக்கருவை இன்னொரு துகளை கொண்டு நியூட்ரானோ இல்லை புரோட்டானோ வேகமாக போய் அடிக்க விட்டு அது வெடிக்க வைக்கும் போது அப்போ அந்த அணுக்கருக்குள்ள இருக்க என்னது வெளியே வருது? ஆற்றல், எனர்ஜி. எனர்ஜி என்ன மாதிரி எனர்ஜி? ஹீட் எனர்ஜி, வெப்ப ஆற்றல், ப்ரெஷர் எனர்ஜி, அழுத்த ஆற்றல். ஸோ அப்படி நிற்க கூட முடியாது, தூக்கி அடிச்சிடும். இப்போ அவ்வளோ ஆற்றல் உள்ள இருக்கு. அப்புறம் அலைகள், அதிகம் ஃப்ரீக்வன்சி கொண்ட அலைகள்லாம் வெளியே வரும் இல்லையா? அப்போ உள்ள இருக்கல ஆற்றலை. சரி, இந்த நியூக்ளியஸ்ங்கிற அணுக்கருவை யாரும் சுத்தி சுத்தி வராங்களே, சுற்றுவட்ட பாதைகள், ஆர்பிட்ஸ்ல யார் அவங்க? எலக்ட்ரான்கள். நகர்றது அப்படின்னா செத்து போயிடுச்சுன்னு இல்லை, உயிர் இல்லை அப்படின்னு இல்லை, மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா உயிர் இருக்குன்னு அர்த்தம். அப்ப கற்களை நீ எப்படி சிலை இல்லை கற்களுக்கு வந்து உயிரே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும்? அந்த கற்களுக்கு உறிஞ்சும் தன்மை இருக்கு, அப்சர்வ் பண்ற தன்மை இருக்கு. நாம எண்ணுகிற அந்த வைப்ரேஷன்ஸை அதுவும் அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. எல்லா பொருளுக்குமே இந்த விஷயங்கள் சாத்தியமானது. அந்த காலத்துல தண்ணி வச்சு சபிப்பாங்க ஒரு மந்திரம் சொல்லி, அந்த மந்திரம் அதிர்வெண் வடிவில் போயிட்டு அந்த நீருடைய துகள் மூலக்கூறுகள் மாலிகூல்ஸ் உள்ள போயிட்டு அதுக்குள்ள இருக்கிற அணுக்கள், அணுக்கருக்கள் அதுக்குள்ள உள்ள ஃப்ரீக்வன்சியோட மேட்ச் ஆகும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்காக மாறக்கூடிய வாய்ப்புகள், விஷயங்கள் இருக்கு. நிறைய சயின்டிஃபிக்கான விஷயங்கள் இதெல்லாம் இருக்கு. நீங்க ஒரு இடத்துல போயிட்டு பாசிட்டிவாவோ இல்லை நெகட்டிவாவோ நினைச்சிட்டே இருங்க, ஏதோ ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு இல்லை நினைச்சிட்டே இருங்க.
ஒவ்வொரு வாட்டியும் அந்த இடத்துல போயிட்டு அதே எதனா ஒரு சிந்தனைகளை ஓட்டிக்கிட்டே இருங்க. இப்படி பல காலங்களாக அந்த இடத்துல போயிட்டு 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 உங்களை சிந்தனைகளை ஓட்டி விடுங்க. அது பிறகு போகாதீங்க. ரொம்ப காலங்கள் கழிச்சு, ரொம்ப மாதங்கள் கழிச்சு ஒருத்தர் வராருங்க. வரும்போது நீங்கள் விட்டுட்டு போன அந்த சிந்தனைகள் அவரையும் தாக்கும். இங்கே ஏதோ ஒரு விஷயம், சப்போஸ் அவர் நெகட்டிவாக சிந்தனையாக இருந்து நீங்கள் பாசிட்டிவாக சிந்தனையை விட்டு போயிருந்தீங்கன்னா அவர் நெகட்டிவ் சிந்தனை மாதிரி பாசிட்டிவாக மாறுவார். நீங்கள் நெகட்டிவ் சிந்தனை விட்டுட்டு அவர் பாசிட்டிவோடு வந்தாருன்னா அவருக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி உள்ளே போகும். நம்ம என்ன விட்டு போயிருக்கோமோ அதுதான். அதனால தான் கோயிலில் போயிட்டு கதை அடிக்காதீங்க, பேசாதீங்க, தப்பு தப்பாக நினைக்காதீங்க. இதெல்லாம் சொல்கிற காரணம் என்னன்னா, நீ விட்டுட்டு போகிற வைப்ரேஷன் அங்கே இருக்கும். சில புதுசாக கட்டப்படுற கோயில்களில் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே போகிற இப்போ மக்கள் பார்த்தீங்கன்னா சுயநலமான எண்ணங்களோடு தான் போகிறாங்க. அப்போ எங்கே அங்கே பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். ஆனால் பழங்கால கோயில்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகம் போக மாட்டாங்க. மக்கள் எங்கே இல்லையோ அங்கே கட்டாயம் வைப்ரேஷன் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சிந்தனைகளை பேஸ் பண்ணி தான் அந்த கோயிலுடைய அட்மாஸ்பியரும். ஏன்னா அந்த வைப்ரேஷன்ஸ் யார் வாங்கி வச்சிருக்கா? அந்த கற்சிலைன்னு சொல்லப்படுகிற அந்த கல் தான் வாங்கி வச்சிருக்கு. நம்ம என்ன பாசிட்டிவாக இது பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம், திரும்ப எதிரொலிக்கும். அப்போ நமக்கு அங்கே கோயில் போனால், அந்த பழங்கால கோயிலுக்கு போனால் ஒரு சந்தோஷம், இங்கே வந்து ஒரு திருப்தியாக இருக்குது, என்னதான் பிரச்சனை சால்வ் ஆகலாம் கூட இது ஒரு மன திருப்தி இருக்குது அப்படின்ற மாதிரி. அது பழங்கால கோயில்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் புது கோயில்களை விட. மேலும் மேலும் அந்த கோயிலை சப்போஸ் அதே பழைய கோயிலில் மக்கள் போயிட்டு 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 ஒரே சுயநல சிந்தனையோடு இருந்தாங்கன்னா, எண்ணங்கள் சரியாக இல்லைன்னா அந்த கோயில் வைப்ரேஷன் மாற வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இனிமேல் அந்த கல்லுங்கிறத உயிரற்றது சொல்லாதீங்க. ஏன் அதை கல் இறைவனை கல்லுக்குள் வைத்தான் அப்படின்னா நிறைய அறிவியல் பூர்வமான விஷயங்கள் இருக்கு. தமிழன்னா சும்மா இல்லை. ஸோ எதையும் அவன் செய்யறான்னா அறிவியல் பூர்வமாக தான் செய்கிறான், அறிவுபூர்வமாக தான் செய்கிறான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.